அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எந்த இடம் தெரியுங்களா? ரொம்ப பயங்கரமான ஒரு இடம். அப்படியே பாருங்க, பின்னாடி தெரியுதுங்களா? அதுதான் நாகமலை. நாகை இல்லை, நாகமலை. நாகமலை அப்படின்னா அதாவது நாகப்பாம்பு தெரியுமா? நல்ல பாம்பு. இந்த நாகப்பாம்பு போல் நீளமாக இருக்கும் இந்த மலை. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு ஒரே நீளமாக இருக்கும். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள், அப்படியே பாருங்கள், காட்டுறேன். அது தெரியுதுங்களா? நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அதை போகுது பாருங்கள், போகுது பார்த்தீங்களா? இதுதான் நாகமலை. மதுரை என்று சொன்னாலே 3 முக்கியமான ஒரு மலைகள் மதுரையை சுற்றி இருக்குது. ஒன்று நாகமலை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நாகமலை. நாகமலை எங்கெல்லாம் பஸ்ஸுங்கெல்லாம் வராது. இந்த மாதிரி பைக்கில் வந்தால் தான் வர முடியும். பஸ்ஸிலெல்லாம் நேராக வர முடியாது. நானே ஒரு அதை இந்த ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்களே, ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ட்ராக்குன்னு ஒன்று இருந்தது. அதில் புக் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாகமலை புல்லூத்து. புல்லூத்துன்றது இதனுடைய பெயர். புல்லூத்து அப்படின்னா புல்லுன்னா தெரியும் இல்லைங்களா? அது புல்லு. அதுக்கப்புறம் ஊற்று. புல்லில் ஊற்று வரும். கிட்டத்தட்ட பல வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லில் ஊற்று வர்ற, புல்லுக்குள்ளேயே ஊற்று வரும். மேலிருந்து மலை மேலேருந்து கூட தண்ணி கொட்டுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலை தான். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை மேலேருந்து அப்படியே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குமா. நல்லா குளிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், போகலாம், போய் பார்க்கலாம். முடிஞ்சால் போய் பார்க்குறேன்னா இப்போ மணி 5 ஆயிடுச்சு. அவங்க 4 மணிக்கெல்லாம் போங்க, போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. தெரியுங்களா? இப்போ நல்லா அந்த வியூ பாருங்க, சூப்பராக தெரியுது பாருங்க. அது பாருங்க, எங்கே ஆரம்பித்தோம்னா அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அது நல்ல மாலை பொழுது, நல்ல அழகான ஒரு பொழுதுல நம்ம இதை எடுத்துருக்கிறோம். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி 10 கிலோமீட்டர் நீளம் இருக்கிற இந்த மலை. இது மட்டுமல்ல, இது பேர் நாகமலை. அதான் நாகப்பாம்பு, நல்ல பாம்பு மாதிரி வடிவத்தில் இருக்கிறதுனால அது சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா மற்ற 2 முக்கியமான மலைகள், மதுரையை சுற்றி இருக்கிற மலைகளில் 3 மலைகள் மிகவும் முக்கியம். ஒன்று இந்த நாகமலை. அடுத்து நம்ம பார்த்துட்டோம்னா பசுமலை. அது பசுமாடு மாதிரியே இருக்கும் ஒரு மலை. அந்த மலை திருப்பரங்குன்றம் பக்கத்தில் அது இருக்கும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆனைமலை. ஆனைமலைன்றது ஒத்தக்கடை. நம்ம பழமுதிர்ச்சோலை போகிறோம் இல்லைங்களா? போகிற வழியில் இந்த ஒத்தக்கடைன்னு ஒரு இடம் இருக்குது. கடச்சனந்தல், ஒத்தக்கடை, சுந்தராசம்பட்டி, திருவிடாம்பட்டி அப்படின்னு இருக்கும். ஏன்னா நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நான் வந்து அரசு பணியில் அங்கே தான் நான் சேர்ந்த. கவர்மெண்ட்டினுடைய அப்பாயின்மெண்ட்டு அங்கே தான். திருவிழாம்பட்டி என்ற இடத்துல பொதுப்பணித்துறையில் அங்கே தான் நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அதனால் அந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு தெரியும். அந்த ஆனைமலை நான் பார்த்துருக்குறேன். யானைமலை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த யானை மாதிரியே இருக்கும். ஸோ யானைமலை, பசுமலை, நாகமலை, இந்த 3 மலைகள் தான் மிகவும் முக்கியமான மலைகள். மதுரையை சுற்றி இருக்கிற மலைகளில் மிக முக்கியமான மலைகள்.
பாருங்கள், எவ்வளோ இயற்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அதை தாண்டினோம்னா ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த பக்கம் ப்ரைவேட், அதாவது மனநல காப்பகம். இது பேர் வந்து பாய்ஸ் டவுன். மனநல காப்பகம், அது கைவிடப்பட்டவர்கள் அந்த மாதிரி ஏழைகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஹாஸ்டல் வாரம் வச்சு ஃப்ரீயாக நடத்துகிறாங்க. பக்கத்தில் ஒரு இந்து டெம்பிள் கூட ஒன்று இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. ஆனால் ஃபுல்லாக யாருமே இல்லை. ஸோ நம்ம இப்போ அந்த ஊற்று எங்கே இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஊற்று எங்கே இருக்குன்னு போய் தேடி பிடிச்சி நம்ம போக போகிறோம். அப்படி நம்ம போனோம்னா அந்த ஊற்றை பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அது என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நானும் புதுசாக தான் வந்திருக்கிறேன். அதை பார்த்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பேர் ஏழைங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அந்த கைத்தொழில் அந்த மாதிரி கட்டிலெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கைத்தொழிலெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இந்த செட்டில் யாரோ இருக்கிறாங்க, யாருன்னு பார்க்கலாம், கேட்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன் அந்த புல்லு ஊற்று எவ்வளோ தூரம் இங்கேருந்து? ஊற்று எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
கரெக்டாக அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர் இருக்குமா? ஒரே நேரம் தண்ணி மேலேருந்து தண்ணி கொட்டுமாமே, நல்லா இருக்குமா?
ஆ ஆ. தண்ணி ஓவராக மழை பெஞ்சா தான் ஓவராக கொட்டும்.
ஆ
இல்லைன்னா ஒரு திருவிழா தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. புல்லு ஊத்து அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு?
பூரா அதே புல் மூலியமாக தானே தண்ணியே வருது.
ஓ, புல்லு மூலியமாக ஊற்று வர்றதுனால அந்த புல்லு ஊத்துன்றாங்க.
ஊற்று. மலைக்கு பேர் நாகமலை.
நாகமலை ஏன் பேர் வந்தது? இல்லை இல்லை, நாகமலை ஏன்?
நாகப்பாம்பு பாம்புன்னுவாங்கல்ல, அதை கணக்கு பண்ணிட்டேன் சார்.
ஓ, நாகப்பாம்பு வடிவத்தில் அந்த மலை இருக்கிறதுனால.
ஆ ஆ.
ஸோ இப்போ இங்கேருந்து அரை கிலோமீட்டர் இருக்குது.
ம்.
ம், சரி சரி, நன்றிங்க. ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கா, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது. எப்படி ரோடு நல்லா இருக்குமா? ஆ, ரோடு நல்லா இருக்குமா? போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்த்துருவோம்.
ஆரம்பரம் பார்க்கலாமா?
என்னங்க கேமரா?
என்னது இது? அதே நானும் கேட்குறேன், என்ன படம் தெரியுதே அப்படின்னு.
அதே அவர் பார்த்துக்கிட்டே போகிறாரு.
கேமரா கேமரா அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் இப்போ.
ஆ
ஏதோ புல்லு புல்லு ஊற்று அப்படின்னு சொன்ன கேட்டாங்க.
அந்த மேலே புல்லு
அதான் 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 எவ்வளோ தூரம்? ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா?
அங்கே இருக்கு.
ஒரு இன்னும் அந்த நேரம் ஒரு இன்னொரு கேட்டு வரும்.
ஆ,
அதில் முட்டி இங்கிட்டு லெஃப்ட் சைடு கை ரோடு போகும், சின்ன ரோடு. அதில் போங்க, கொஞ்சம் இருட்டு இருக்கும்னா போங்க.
இப்படியே போனீங்கன்னா இப்படி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா
இருட்டுக்கு முன்னாடியே போனேன். இல்லை நாளைக்கு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை. இங்கே தான் அவன் தங்கியிருக்கிறேன்.
அல்ல ஆள்
அப்படிங்களா?
பாய்ஸ் டவுனில் உள்ளதான் அவன் தங்கியிருக்கிறேன்.
போய்கிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
ஆ
இது யூடியூப்ல போடுவீங்களோ?
இன்னும் ஆள் இன்னும் 7 மணி வரைக்கும் போய் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், யூடியூப்பில் போடுறது.
யூடியூப்ல அப்படி சொல்லுங்க.
ஆமாம். இந்த ஒரு சந்துக்குள்ளே போகணும்னு சொன்னாங்க. இந்த சந்துக்குள்ளே அப்படி நேராக இருக்குல்ல, அப்படி போகக்கூடாது. நேராக போயிட்டு இந்த சந்து ஒன்று போகுது பாருங்க சைடில். என்ன போட்டிருக்காங்க, என்னது ஏதோ ஒரு போட்டிருக்கிறாங்க போல இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக சந்தில் கூட்டு போகுது பாருங்க. ராத்திரிலெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் போல இருக்குங்க. ராத்திரியில் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போகிற இடமே ரொம்ப மோசமான பாதைங்க. இங்கே பாருங்க, கல் முள், அப்பா ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல இருக்குங்க. அப்படியே நான் நடந்து வர்றேன் அந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். பார்த்துங்க அப்படி அங்கே பாருங்க, அவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க.
இந்த இடத்துல நம்ம நடந்து வரணுங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் பாருங்க. திரும்புகிறோம் பாருங்க. அது அந்த வழியை திரும்பும்போது மிகவும் குறுகலான ஒரு இடம். அந்த இடம் வந்துடுச்சுங்க. அந்த இடம் வந்துடுச்சு, வந்துடுச்சு. இருங்க இருங்க இருங்க, பார்க்கலாம் இருங்க. போகுது பாருங்க, இதை போகுது பாருங்க. யார் இருக்கிறாங்களா பார்க்கலாம். ஏன்னா எப்பவுமே ஆளுங்க இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா மக்களை, இதுதான் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இங்கே வந்து மதம், இந்த ஜாதி, மொழி இதெல்லாம் இங்கே நாங்கள் பார்க்க மாட்டோம், எல்லாம் ஒத்துமையாக இருப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம வந்து இந்த இடத்த வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாங்க. நல்லா இருக்கும் இடம் வேறு. பேர் வந்து நாகமலை. நாகமலை புதுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. மலைக்கு அந்த பக்கம் புதுக்கோட்டை இருக்குது, இந்த பக்கம் இது வந்து புல் ஊத்துன்னு சொல்கிறோம். இப்போ இந்த தண்ணி வருது இல்லையா, இந்த தண்ணியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா புல் ஊத்து. புல்லில் இருந்து வர்றதுனால புல் ஊத்து. அதே நேரத்தில் அந்த மரத்தினுடைய வேர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பாருங்க, இந்த மரத்தினுடைய வேர்கள் நம்ம பார்த்த இந்த மரத்தினுடைய வேர்கள் அதாவது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுன்னு நமக்கு தெரியாதுங்க. பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் பாருங்க, அந்த மரத்தினுடைய அந்த டிசைனே ஒரு மாதிரி என்னமோ ஒரு தச்சன் வந்து ஒரு மரத்தை எப்படி குடைஞ்சி செதுக்கி வைப்பானோ அந்த மாதிரி நல்லா அழகா செதுக்கி வச்சிருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. அந்த தண்ணி போற இடங்கள் கூட பாருங்க, அவ்வளவு அழகா நமக்கு அந்த தண்ணி ஒரு காவால தண்ணி போற மாதிரி அது போய்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க, தண்ணி நல்லா அழகா குளிக்கிறது பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க பாருங்க. அது பாருங்க, குளியல் கூட அவ்வளோ ஒரு தண்ணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையா இருக்குன்னு சொல்றாங்க, அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கும் முடிஞ்சு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இங்கே குளிக்கலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா நான் இந்த இடத்துடைய லொக்கேஷனை உங்களுக்கு தைரியமாக நேரடியாக கொடுக்குறேன், நீங்கள் வரலாம். ஏன்னா இந்த இடம் வந்து எனக்கே இப்போ தான் புதுசு. நான் மதுரையில் கிட்டத்தட்ட 90ல் இங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸில் நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அதாவது பழமுதிர்ச்சோலை என்ற இடத்துல தான் நான் கவர்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அப்படி இருக்கும்போது அங்கே இங்கே கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ யதார்த்தமாக ஏதோ ஒரு சின்ன மீட்டிங்காக வந்தப்போ இந்த இடத்த நான் பார்த்தேன். இந்த இடத்தினுடைய பேர் புல்லூத்து, நாகமலை புல்லூத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாள் தாராளமாக நீங்கள் வரலாம். அதே மாதிரி இன்னும் பக்கம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த பக்கம் பசுமாடு மாதிரி ஒரு இது இருக்கு, பசுமலை அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று அந்த பக்கம் போனீங்கன்னா ஒத்தக்கடை பக்கத்தில் அது யானைமலைன்னு ஒன்று இருக்கு. ஆனைமலை, பசுமலை, நாகமலை, இந்த மூன்று மலைகளை சுற்றி இருக்கிறது தான் மதுரை மாநகரம். ஆகவே இந்த அழகான ஒரு இடத்தையும் நம்ம உங்களுக்கு காமிச்சதற்காக நான் சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து நாங்கள் உங்களை பார்க்குறேன். Until then, bye bye.